Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தேழாம் வசனம். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தேழாம் வசனம். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள் என்று அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளில் எழுதப்பட்டுள்ள வார்த்தையை நாம் கேட்கும் போதே நமக்கும் நாம் பார்க்கிற சந்திக்கிற ஜனங்களிடத்தில் தயவு கிடைக்க வேண்டும் என்ற ஆசை எழும்புகிறது. மேலும் நமக்குள் எழுகின்ற கேள்வி என்னவென்றால், நாம் எப்படி சந்திக்கிற ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற முடியும் என்று, அப்படி தயவு கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்றும், தேவனை துதித்தால் ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு கிடைக்குமா என்ற கேள்வியும் எழலாம். பேதுருவும் அவரோடு கூட இருந்த சீஷர்களும் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். அதை பார்த்து பிரமித்து சந்தேகப்பட்டு கூடியிருந்தவர்கள் மத்தியில் பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திருந்தி ஒவ்வொருவருக்கும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அநேக வார்த்தைகளாலும் சாட்சி சொல்லி புத்தி சொன்னான். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்ட மூவாயிரம் பேர் ஞானஸ்தானம் பெற்று அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிக்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் துதிப்பதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். மேலும் கர்த்தரை பற்றிய பயத்துடன் அவரை விசுவாசித்து ஒருமனப்பட்டு எல்லாவற்றையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து மகிழ்ச்சியோடு கபடம் இல்லாத இருதயத்தோடு தேவனை துதித்தார்கள். எனவே அவர்கள் எல்லோரும் ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். நாமும் எல்லோருடைய கண்களிலும், அதாவது நாம் வேலை பார்க்கிற இடத்தில், நாம் தேவைக்காக சந்திக்கிற செல்கிற நபர்களிடத்தில், அலுவலகத்தில், அதிகாரிகளிடத்திலும், வியாபார ஸ்தலங்களிலும் ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதிலும் அவர் கட்டளைகளின்படி நடப்பதிலும் விசுவாசிப்பதிலும் நம்பிக்கையிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலும் யாவரோடும் சமாதானமாய் சந்தோஷமாய் ஒருமனப்பட்டு ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருந்து தேவனை துதித்தால் சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கும் சகல ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு கிடைக்க செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் எங்கள் தேவைகளுக்காய் உதவி கோரி நாங்கள் சந்திக்க போகிற மேல் அதிகாரிகள், எங்களுக்கு மேலானோர் மற்றும் நாங்கள் சந்திக்கிறவர்களின் கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்கும்படியாக நாங்கள் செல்லுவதற்கு முன்பாகவே அவர்களுக்காக நாங்கள் உம்மிடத்தில் ஜெபித்து உம்முடைய நாமத்தை துதித்து பாடி புகழ்ந்து உம்முடைய பிரசன்னத்தோடு உம்முடைய மகிமையோடு நாங்கள் அவர்களை சந்திக்கவும், இதனால் கர்த்தர் அவர்களுடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க செய்யும்படியாய் நாங்கள் தேடிச் சென்ற தேவைகள் நன்மைகள் எங்களுக்கு அவர்கள் மூலமாக கிடைக்கும்படியாக அவர்களுடைய கண்களிலும் இருதயத்திலும் எங்களுக்கு தயவு கிடைக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவர் மேலும் உம்முடைய தயவும் மனிதர்களின் கண்களில் தயவும் அவர்களுக்கு கிடைக்க செய்ய வேண்டும் என அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.